சுசீலாவை வெளிப்படையா பேட்டியில போட்டு உடைச்ச ராமதாஸ், அக்கறையா ஃபோன் பண்ணி மதிய நேரத்துல ஓய்வெடுங்க, படுத்து இருந்துச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கன்னு சொன்ன ராமதாஸ். அப்போ இத்தனை நாள் சிஎன்ஆர் அவர்கள் சொன்ன இந்த சுசீலா அவர்களும் உண்மைதான் அப்படின்னு ராமதாஸே அவர் வாயால ஒத்துக்கிறார். குலதெய்வத்துக்கு தன்னை மூச்சு முட்டை எல்லாரும் குலதெய்வம்னு சொல்றாங்கன்னு பெருமை பீத்திக்கிட்டு இருந்த ராமதாஸ் குலதெய்வத்துக்கு நாமளும் நம்ம ஆயுசுல இருந்து பாதியை கொடுத்துருவோமா? ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். அனைத்து இந்திய பாட்டாளி முன்னேற்ற கட்சியோட நிறுவன தலைவர் திரு சி என் ராமமூர்த்தி அவர்கள் வந்து தொடர்ச்சியா பாட்டாளி மக்கள் கட்சியை அம்பலப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்காப்ல. இருந்தாலும் கூட ஒரு சென்சேஷனல் நியூஸா, ஒரு கான்ட்ரவர்ஷியல் நியூஸா தான் அவரோட அவர் பேசின அத்தனை விடயங்களும் வந்து இங்க சோசியல் மீடியாவில் பார்க்கப்பட்டதை தவிர இவர் நூறு சதவீதம் உண்மையைத்தான் பேசுறாரு, உண்மையாலுமே பாட்டாளி மக்கள் கட்சியில உள்ள ரகசியங்களை தான் அம்பலப்படுத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னு வெகுவான மக்கள் வந்து பெருசா நம்பல கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும். ஆனா அவர் சொன்னதை அத்தனையும் உண்மைதான் அப்படின்னு நிரூபிக்கிற விதமா பாட்டாளி மக்கள் கட்சியிலேயே ஒரு சூழல் ஏற்பட்டு அப்பனும் மக்க மகனுக்கும் முட்டிக்கிச்சு, ரெண்டு பேரும் ரெண்டு பக்கமா பிரிஞ்சு நின்னாங்க. அப்ப ராமதாஸ் அத்தனை ரகசியங்களையும் போட்டு உடைச்சாரு. குறிப்பா அன்புமணி பத்தின்னு சிஎன்ஆர் அவர்கள் இத்தனை காலம் என்ன குற்றச்சாட்டு வச்சாரோ அத்தனையையும் ஆஹ் ராமதாஸே போட்டு உடைச்சு தன் வாயால ஒத்துக்கிட்டார். அன்புமணி ஒரு திறமை இல்லாதவர், தலைமை பண்பில்லாதவர், தாய் தந்தையை மதிக்காதவர், தாய் தந்தையை அடிக்கக்கூடியவர், ஆஹ் அமைச்சர் பதவியில தத்திமாடா இருந்து தன்னால நிர்வகிக்க முடியலன்னு ரெண்டரை வருஷத்திலே ஓடி வந்தவர் அன்புமணின்னு எத்தனை விஷயங்களை திரு சி என் ராமமூர்த்தி அவர்கள் சொன்னாரோ அத்தனையும் ராமதாஸே தன் வாயால ஒத்துக்கிட்டார். அவர் ஒத்துக்காத ஒரே ஒரு விஷயம், இத்தனை மாச கணக்குல வருஷ கணக்குல திரு சி என் ஆர் அவர்கள் வந்து சுசீலாவை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கிற அந்த ஒரு விடயத்தை தான் வெளிப்படையா ஒத்துக்காம இருந்தாரு. அதையும் கூட பேரு குடிக்கிற குறிப்பிடாம, ஆஹ் அது கூட குறிப்பிட்டிருப்பாரு, பேரை சொல்லிட்டு இருப்பாரு, டக்குன்னு சூதாரிச்சு பேரு சொல்லாம ஆஹ் மறைமுகமா சுசீலா அவர்களை ஒரு பேட்டியில குறிப்பிட்டிருக்காரு.
வராங்க. இன்றைக்கும் பாருங்கள், காலையிலேருந்து எனக்கு ஒரு ஃபோன், ஏங்க தூங்க கொஞ்ச நேரம் தூங்குறது தானே மதியம் பகலில் அப்படின்னு. எங்கே பகலில் பார்த்தீங்கன்னா வரிசை கட்டியெல்லாம் நிற்கிறாங்களே பேட்டிக்கு. பாருங்கள், காலையிலேருந்து எனக்கு ஒரு ஃபோன் பாருங்கள், காலையிலேருந்து எனக்கு ஒரு ஃபோன்.
கடந்த இருபத்தி ஏழாம் தேதி ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி விகடனுக்கு கொடுத்த ஒரு பேட்டியில சுசீலாவை பத்தி பகிர்ந்திருக்காரு ராமதாஸ் அவர்கள். நாம கூட அந்த பேட்டியை சமீபத்துல தான் பார்த்தோம். ஏன் அப்படின்னா, இப்போ அன்புமணியும் ராமதாசும் பிரிஞ்சதுல இருந்து எந்த யூடியூப் சேனலை ஓபன் பண்ணாலும் எந்த டிவி சேனலை ஓபன் பண்ணாலும் ராமதாஸ் பேட்டி தான் வருது. ராமதாஸோட சமூக வலைதள பக்கங்களை அன்புமணி முடக்கி பாஸ்வேர்டெல்லாம் அவர் கையில கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறதுனால தனக்கு கிடைத்த மீடியம் வழியா தன்னோட தரப்பு நியாயங்களை வந்து ராமதாஸ் அத்தனை சேனலுக்கும் பேட்டியா கொடுத்துக்கிட்டு இருக்காப்ல. சென்சேஷனல் நியூஸா அவர் தான் போய்கிட்டு இருக்காப்ல யூடியூப் சேனல்களால. எல்லாத்துலயும் ஒரே விஷயத்தை தான் அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. அதனால சரி எத்தனையில ஒரே விஷயத்த நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறதுன்னு அந்த விகடன் பேட்டியை வந்து தவிர்த்திருந்தோம். சரி, இருந்தாலும் எதையும் நம்ம தவற விட்டுறக்கூடாது, தொடர்ச்சியா பாட்டாளி மக்கள் கட்சியை விமர்சனம் பண்ணும்போது எந்த வார்த்தைகளையும் மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு சமீபத்துல அந்த விகடன் பேட்டியை எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அது முப்பது முப்பத்தஞ்சு நிமிஷம் கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன் அந்த பேட்டி. முப்பதாவது நிமிடம் கடந்து ஒரு ஷாக் கொடுக்குறாரு நமக்கு. ஆஹ் தொடர்ச்சியா பேசிக்கிட்டு வராரு. பேசிட்டு வரும்போது நான் எவ்வளவு கடுமையா உழைக்கிறேன், பாட்டாளி மக்கள் கட்சி மொத்தமும் என் பின்னாடிதான் இருக்கு, நான் தான் கட்சிக்கு முகம் அப்படின்லாம் சொல்லிட்டு தினம் நூறுல இருந்து நானூறு பேர் தன்னை பார்க்க வராங்க அப்படின்னு ஓய்வில்லாம இருக்குங்கிறத சொல்ல வந்துட்டு இன்னைக்கு கூட ஒரு போன் வந்துச்சு. என் போன்ல ஹலோ ஏங்க கொஞ்ச நேரம் மதியத்துல படுத்து எழுந்திருக்கலாம்ல, ஓய்வு எடுக்கலாம்ல அப்படின்னு சொன்னாங்க. எங்க ஓய்வு எடுக்கிறது, பத்திரிகையாளர் பேட்டிக்கு தான் இத்தனை பேர் நிக்கிறாங்களே அப்படின்னு சொன்னார். அந்த ஏங்க கொஞ்ச நேரம் மதியத்துல படுத்து எந்திரிக்கலாம் இல்லைங்க அப்படின்னு அவர் சொல்லும் போதே, அதுவும் அந்த பேசும்போது ஒரு இக்கு இக்கு விடுறாரு. அந்த பேரை சொல்லும் போது டக்குன்னு சுதாரிச்சிட்டார். ஒண்ணு அவங்க குடும்பத்துல யாராவதுன்னா ஒரு பேர் சொல்லி அதை சொல்லியிருக்க போறாப்புல. இல்ல தொண்டர்கள் யாராவது அப்படின்னா தொண்டர்களை ராமதாஸ் எப்படி சொல்லுவாருன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஏன் அவன் ஃபோன் பண்ணா, கொஞ்சம் முன்ன கூட ஒருத்தன் ஃபோன் பண்ணா ஆஹ் இப்படி சொன்னான் அப்படி சொன்னான்னு ஒருமையில தான் பேசுவாப்புல. ஒருவேளை ராமதாஸோட மனைவி சரஸ்வதி அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட அவங்களுக்கு அதை ஃபோன் பண்ணி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க ராமதாஸோடவே தைலாபுர தோட்டத்துல தான் இருக்காங்க. அங்க என்ன நடக்குது ஏது நடக்குது அவங்களுக்கு தெரியுதான் போது ஃபோன் பண்ணி ஓய்வெடுக்க சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. அப்படி ஒருவேளை அவங்க தான் அடுத்த ரூம்ல இருந்து ஃபோன் பண்ணி ஓய்வெடுக்க சொன்னாங்க அப்படின்னு இருந்தாலும் கூட அதை பேர் குறிப்பிடாம ஒருத்தங்க ஃபோன் பண்ணாங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் ராமதாஸ்க்கு கிடையாது. அப்படி இருக்கும்போது ரொம்ப தெள்ள தெளிவா அந்த பேட்டியை தொடர்ச்சியா பார்த்துட்டு வந்தவங்களுக்கு ரொம்ப ஈஸியாவே கணிக்க முடியும் அவர் குறிப்பிட்டது சுசிலாவைத்தான் அப்படிங்கிறது. சரி இருந்துட்டு போகுது, சுசிலாவா கூட இருந்துட்டு போகுது, நீ அரசியல் பேசுறா, எதுக்கு ராமதாஸோட தனிப்பட்ட வாழ்க்கை எல்லாம் உனக்கு அப்படின்னு நீங்க உங்களுக்கு யாராவது தோணுச்சுன்னா, ராமதாஸோட அரசியல் லைஃபையோ இல்ல சீமானோட அரசியல் லைஃபையோ நம்ம பேசணும் அப்படின்னா அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையிலிருந்து அத்தனையுமே அரசியலா தான் பேசும். சீமானை ஏன் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்கும் தெரியும். இப்ப நம்ம ராமதாஸ்க்கு மட்டுமே வருவோமே. ஏன் அப்படின்னா ராமதாஸோட கோர் ஐடியாலஜியை அரசியலையே பாட்டாளி மக்கள் கட்சி எதுல உயிர் வாழ்ந்துட்டு இருந்துச்சு இல்லை இன்னை வரைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அம்பேத்கரை கொள்கை தலைவராக அறிவிச்சதாலேயோ பெரியார கொள்கை தலைவராக அறிவிச்சதாலேயோ மார்க்ச கொள்கை தலைவராக அறிவிச்சதாலேயோ கிடையாது. இல்ல அவங்க ஏழு அம்பேத்கர் சிலைகளை திறந்தாங்க அப்படிங்கிறதுனால அந்த கட்சி உயிர் வாழல. எதுல உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னா நாடக காதல், தலித்தல்லாத கூட்டமைப்பு அப்படின்னு இந்த விஷயங்கள்ல தான் பாட்டாளி மக்கள் கட்சி உயிரை பிடிச்சிக்கிட்டு நாடி துடிப்போட வாழ்ந்துகிட்டு இன்னிய வரைக்கும் அந்த நிலை மாறாம இருக்கு. அதை ராமதாஸே வெளிப்படையா பேட்டியில அதே பேட்டியில சொல்றார். இன்னிய வரைக்கும் அந்த நாடக காதல் விவகாரத்துல தன்னோட நிலைப்பாடை மாத்திக்காம அதை நியாயப்படுத்தி தான் அந்த பேட்டிலையும் அவர் பேசுறாரு. அப்படி இருக்கும்போது முதல் நாடக காதல் பண்ணதே ராமதாஸ் தான் அப்படிங்கிற அந்த ஐயா சிஎன்ஆர் சொன்னதை தவிர்த்துட்டு அதை தனிப்பட்ட வாழ்க்கையா எப்படி நாம கடந்து போக முடியும்? முதல் நாடக காதல் பண்ணி சரஸ்வதியை திருமணம் பண்ணதே ராமதாஸ் தான் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம சுசீலா அப்படிங்கிற ஒரு கேரக்டர் இருக்குன்னு சொல்றாரு. இது நாடக காதல் இல்லாம, இது அயோக்கியத்தனம் இல்லாம அவங்கள ரகசிய வாழ்க்கை வாழ்க்கை வச்சுக்கிட்டு இருக்கிறது அயோக்கியத்தனமா இல்லையா? அது இல்லாம அருள்மணின்னு வேற ஒரு கேரக்டர் சொல்றாரு சிஎன்ஆர். அது என்ன கதைன்னு வேற தெரியல. விசாரிச்சா எத்தனை எத்தனை கேரக்டரோ போகுது, அது வேற விஷயம். இப்படி இருக்கும்போது ஒரு தலைவன் நாடக காதல்னு சொல்றீங்க, அந்த நாடக காதலன் வழியாத்தான் அதை சொல்லித்தான் தலித் அல்லாத கூட்டமைப்பை தமிழ்நாடு முழுக்க, பார்ப்பனர் அல்லாத கூட்டமைப்பை, பாப்பா இல்லாத கட்சியை உருவாக்குன தமிழ்நாட்டுல தலித் அல்லாத கூட்டமைப்புன்னு அந்த கட்சிக்கு பேரு சமூக நீதி கட்சின்னு பேரை சொல்லி வெக்கமே இல்லாம சுத்தின கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி. நாடக காதலுங்கிற அந்த புள்ளியில தான் மற்ற அத்தனை கட்சிகளையும் தலித் மக்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரத்தை பண்ணி ஒன்றிணைச்சார். இந்த இவெல்லாம் வரா ஜீன்ஸ் பேண்ட் டிஷர்ட் போட்டு நம்ம வீட்டு பொண்ணுங்களை தூக்கிட்டு போயிடுறான்னு சொல்லித்தான் அந்த தலித் அல்லாத கூட்டமைப்பையே ஒருங்கிணைச்சார் ராமதாஸ். அப்படி அவரோட அரசியல் மையப்புள்ளியே அவரோட தனிப்பட்ட யோகியதையில இருந்துதான் தொடங்குது. அப்படிங்கிறப்ப சுசீலா விவகாரத்தை நம்ம தனிப்பட்ட விவகாரமா நம்ம கடந்து போகவே கூடாது. ஒரு நாள் ரகசிய வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கிற ஒரு மனிதரை குலதெய்வம் எங்க ஐயா அப்படின்னு சொல்றத எந்த மடையனாவது ஏத்துப்பானா? சொல்றவன் மடையனா முட்டாளா தற்கூரியா இருக்கணும். அதை ஏத்துக்கிட்டு பெருமை பேசிக்கிட்டு இருக்கிற இவரை நம்ம என்ன சொல்ல முடியும்? இதுல நமக்கோட ஆயுள எல்லாம் இவர் கொடுத்துடணுமா? பாதி ஆயுள இவர் குலதெய்வமா? எதுக்கு ரகசியமா சுசீலா கூட வாழ்ந்துகிட்டு இருக்கிறதுக்கு இவர் குலதெய்வமா? தலித் அல்லாத கூட்டமைப்பு ஏற்படுத்தினதுக்கு இவர் குலதெய்வமா? நாடக காதல்னு சொல்லி அதை இன்னி வரைக்கும் நியாயப்படுத்தினதுக்கு ஒருத்தருக்கு பேர் குலதெய்வமா? அயோக்கியத்தனம் அதுக்கு பேர். இவரு எப்பவுமே கலைஞரை மேற்கோள் காட்டிக்கிட்டு இருக்கார் சமீப காலமா. அவங்க புள்ள இவர் பேச்சை கேட்கலையாம், அதனால ஸ்டாலின் மாதிரி கலைஞர் இருக்கிற வரைக்கும் எப்படி கலைஞர் பேச்சை கேட்டு செயல்பட்டாரோ அது போல அன்புமணி தன் பேச்சை கேட்டு செயல்படணும் தன் மூச்சு இருக்கிற வரைக்கும் அப்படின்னு கலைஞர் குடும்பத்தை மேற்கோள் காட்டி காட்டி பேசிக்கிட்டு இருக்காரு. எந்த யோகியதையாவது இருக்கா கலைஞர் குடும்பத்தை காட்டி பேசிக்கிற அளவுக்கு? அன்புமணி உங்க பேச்சை கேட்கல, உதாரணம் சொல்றீங்க, நீங்க முதல்ல கலைஞர் போல யோகியவானா இருந்தீங்களா? ஆயிரம் அரசியல் ரீதியா முரண்பாடுகள் இருந்தாலும் எப்படியும் எந்த கட்சியா இருந்தாலும் சின்ன சின்ன முரண்பாடுகள் இருக்கும். அப்படி கலைஞர் மேல இருந்தாலும் கூட தன்னோட குடும்ப வாழ்க்கையில எந்த ஒரு ரகசியத்தையும் மெயின்டைன் பண்ணாதவர், ரகசிய வாழ்வு வாழாதவர் கலைஞர். வெளிப்படையா தன் மனைவிகளை இந்த வெளி உலகத்துக்கு காட்டினவர், வெளிப்படையா தன் பிள்ளைகளை வெளி உலகத்துக்கு அறிவிச்சவர், வெளிப்படையா தன் பேர பிள்ளைகளை வெளி உலகத்துக்கு அறிவிச்சவர். அதை அதை விட முக்கியம், ராமதாஸை விட அஞ்சு முறை முதலமைச்சரா இருந்தவர், ராமதாஸை விட செல்வமும் செல்வாக்கும் அதிகம் படைச்சவர், ராமதாஸை விட மிக முக்கிய தலைமை தலைமையாகவும் தலைவராகவும் இந்திய அளவுல மிக முக்கியமான அரசியல்வாதியாகவும் இந்திய அரசியலையே நிர்ணயிக்கிற இடத்துலையும் கூட்டணியிலையும் இருந்த ஒரு கட்சி திமுக. அப்பேற்பட்ட கட்சியை நிர்வகிச்ச ஒரு தலைவர் தன் குடும்பத்தை ரகசியமா வச்சில்ல, வெளிப்படையா அறிவிச்சார்.
வெளிப்படையா அறிவிச்சார். ஸ்டாலினை உதாரணம் சொல்றாரு, உதாரணம் சொல்றாரு. இவர் வெளிப்படையா அறிவிச்சிருக்காரா சுசிலாவை? என்ன யோகியதை இருக்கு நீங்க கலைஞர் குடும்பத்தை உதாரணம் காட்ட? ஸ்டாலினை உதாரணம் சொல்றீங்க அன்புமணிக்கு. முதல்ல நீங்க யோகியமா இருந்தீங்களா? சும்மா மேம்போக்கா ஸ்டாலினை பத்தி சொல்லணும் அப்படின்னாலும் ஸ்டாலின் என்ன எப்படி இன்னைக்கு முதலமைச்சரா இருக்காருன்னா, அவர் கிட்டத்தட்ட தன்னோட பதினாலு வயதுல தன்னோட அரசியல் பயணத்தை முரசொலி மாறனுக்கு பிரச்சாரம் பண்ணதுல இருந்து ஆரம்பிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல பொதுக்குழு உறுப்பினரா, திமுகவோட பொதுக்குழு உறுப்பினரா மாறுறாரு. எழுபத்தி எழுபத்தி ஆறுல எமர்ஜென்சில அந்த மிசா சட்டத்துல கைதாகிறாரு. எண்பத்தி ரெண்டுல திமுகவோட இளைஞரணியையே இவர் தான் உருவாக்கி அதை தமிழ்நாடு முழுக்க பரவலாக்கி இளைஞரணி தலைவராகவும் பொறுப்பு வகிக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல ஆயிரம் விளக்கு தொகுதியோட எம்எல்ஏவே ஆயிட்டார். பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கப்பட்டதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தான். இவர் எண்பத்தி ஸ்டாலின் வந்து எண்பத்தி நாலுலயே சட்டமன்ற உறுப்பினரா எம்எல்ஏவா மாறிட்டார். தொண்ணூத்தி ஆறுல தேர்தலில் போட்டியிட்டு சென்னை மேயர் ஆனாரு திரு மு க ஸ்டாலின் அவர்கள். ரெண்டாயிரத்தி மூணுல திமுகவோட பொதுச் செயலாளரா இருந்தாரு. ரெண்டாயிரத்தி ஆறுல தான் அமைச்சராகிறார். தன் தந்தை முதலமைச்சர், தன் தந்தை செல்வாக்கு மிக்க ஒரு அரசியல்வாதி தமிழ்நாட்டு அளவுல இந்திய அளவுல இருந்தாலும் ரெண்டாயிரத்தி ஆறுல தான் முதல் தடவையா ஸ்டாலின் முத அமைச்சராகவே ஆகிறார். ரெண்டாயிரத்தி ஆறுக்கு அப்புறம் தான் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தான் துணை முதலமைச்சர் ஆகிறார். ரெண்டாயிரத்தி ஆறுல அமைச்சர் ஆகிறாருன்னு ஏன் நம்ம குறிப்பிட்டு சொல்றோம் அப்படின்னா, ஏன் இந்த விஷயத்துல ஆஹ் திரு ராமதாஸ் அவர்களை ரொம்ப கடுமையா உங்களுக்கு அந்த யோகியதை இல்லை அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ஆறுல அமைச்சராகிறார் ஸ்டாலின், ரெண்டா அதே ரெண்டாயிரத்தி ஆறுல ஒன்றிய அமைச்சர் ஆகிறாரு அன்புமணி. ரெண்டாயிரத்தி ஆறுல அமைச்சராகிறதுக்கு முன்னாடியே சிறைக்கு போயிருக்காரு, கட்சியில பல்வேறு பணிகளை ஆற்றிருக்காரு, தேர்தல் பிரச்சாரம் பண்ணியிருக்காரு, மேயரா இருந்திருக்காரு, இது எம்எல்ஏவா இருந்திருக்காரு. அத்தனை பொறுப்புகளை வகிச்சு அரசியல் அவ்வளோ அனுபவங்களோட ரெண்டாயிரத்தி ஆறுல அமைச்சராகிற மு க ஸ்டாலின் தமிழ்நாடு சட்டப்பேரவைக்கு ஒன்றிய அமைச்சராகிறாரு அன்புமணி. அது வரைக்கும் அவரோட கட்சியில ஒரு உறுப்பினராக கூட இருந்தது கிடையாது அன்புமணி ராமதாஸ். முப்பத்தஞ்சு வயசு ஆகணும்னு மட்டுமே காத்திருந்து அதை மட்டுமே தகுதி, ஏன்னா முப்பத்தஞ்சு வயசு இருந்தாதான் கேபினெட் அமைச்சரவையில இடம் பிடிக்க முடியும். முப்பத்தஞ்சு வயசு மட்டுமே தகுதியா வச்சு அதை மட்டுமே எதிர்பார்த்திருந்து தன் பிள்ளைக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆன உடனே அமைச்சராக்கின ராமதாஸ் எங்க? தன் கட்சி, தன் மகனா இருந்தா கூட கட்சியில உழைப்பு ரீதியா வரணும், கள அனுபவம் இருக்கணும், கள களத்துல செயல்படணும், மக்களோட பயணிக்கணும், நிர்வாகிகளோட இணைஞ்சு செயல்படணும், மெல்ல மெல்ல படிப்படியாத்தான் அரசியல்ல முன்னுக்கு ஏறணும்னு சொன்ன கலைஞர் எங்க? தன் புள்ளன்னு தூக்கி ஒன்றிய அமைச்சர் பதவியை கொடுத்தீங்க, உறுப்பினர் கூட கிடையாது கட்சியில. நீங்க முதல்ல கலைஞரை ஃபாலோ பண்ணீங்களா? நீங்க முதல்ல ஒரு தலைவரா நடந்துகிட்டீங்களா? நீங்க முதல்ல தலைமை பண்போட இருந்தீங்களா? கேட்டா இவங்க மனைவி அழுத்தம் கொடுத்தாங்களாம், குடும்ப அழுத்தம் கொடுத்துருச்சான், தூக்கி ஒரு அமைச்சர் பதவி கொடுத்தாங்களாம். ஏன் கட்சிக்காரங்க அழுத்தம் கொடுக்க மாட்டாங்களா? கட்சியில உழைச்சவன், சங்கத்தை உருவாக்குனவன், கட்சியை உருவாக்குனவன், இணைஞ்சு பயணிச்சவன், சிறைக்கு போனவன், செத்த குடும்பம் இருக்கு, செத்த குடும்பத்துல இருந்து யாராவது கூட்டு வந்து ஒரு ஒரு கவுன்சிலர் போஸ்ட் கொடுத்துருப்பீங்களா? அவங்களுக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்துருப்பீங்களா?
எந்த யோகியதையும் இல்லாத ராமதாஸ் அவர்கள் தன்னை குலதெய்வம்னு வெக்கமே இல்லாம அறிவிச்சுக்கிறது வந்து வேடிக்கையான செயலா இருக்கு. நீங்க எப்படி கலைஞர் குடும்பத்தை உதாரணம் சொல்ல முடியும்? கலைஞர் கலைஞரையோ கலைஞர் குடும்பத்தையோ ஸ்டாலினையோ உதாரணம் சொல்றதுக்கு கூட ஒரு தகுதி வேணும். நம்ம இத திமுக சார்புக்காக பேசல, சும்மா ரொம்ப சாதாரண ஒப்பீடு வருங்க. குடும்ப தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையை எடுத்துக்க, குடும்பத்துல அத்தனை பேருக்கும் கலைஞர் குடும்பத்துல தமிழ் பெயர்கள், தமிழ் பெயர்கள். ராமதாஸ் குடும்பத்துல அவரோட பிள்ளைகளுக்கே தமிழ் பேர்கள். ஸ்ரீகாந்திங்கிறது அவங்களோட மூத்த மகளோட பேர், அது தமிழ் பேரா? ஸ்ரீ ஸ்ரீங்கிறது தமிழ் பேரா? தன் சொல்லுக்கும் செயலுக்கும் பல ஆயிரம் கிலோமீட்டர் தூர இடைவெளி கொண்டவர் தான் ராமதாஸ். அவர் சொல்றது ஒன்னா இருக்கும். அவர் அந்த காலத்துல விஜய் முன்னாடி விஜய் தான், ராமதாஸோட மாடல் தான் சீமான், ராமதாஸோட மாடல் தான் விஜய். எது பத்திரிகையில எது வெகு மக்கள் இடத்துல ரொம்ப பேசு பொருளா இருக்கோ, வெகு மக்கள் எதை கவனிக்கிறாங்களோ, எதை பத்தி பேசுறாங்களோ அதை தன் அரசியலாகவும் அதை தன் நிலைப்பாடாகவும் தொடர்ச்சியா அறிவிக்கிறவர் தான் ராமதாஸே ஒழிய அவருக்குன்னு ஒரு கட்சியோ கொள்கையோ கோட்பாடோ ஒரு மண்ணும் கிடையாது. சும்மா அப்போதைக்கு அந்த மக்கள் இடத்துல பெரியார் பெரியார் வந்து ஒரு மிகப்பெரிய பரப்புரையை எழுச்சியை ஏற்படுத்திட்டு போயிட்டாரா, அப்ப நம்ம மாற்று அரசியல் செய்ய முடியாது. அந்த காலகட்டத்துல போய் பண்ணோம்னா நேரடியா நம்மள எதிராக பார்ப்பாங்க, எதிராளியா பார்த்துருவாங்க. அப்போ நமக்கும் கொள்கை கொள்கை தலைவர் அம்பேத்கர் வை, கொள்கை தலைவர் பெரியார் வை, கொள்கை தலைவர் மார்க்ஸ் வை, அம்பேத்கர் சிலைகளை வை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மேடைகள்ல கொஞ்ச நாள் குறிப்பிட்ட குறுகிய காலகட்டத்துல மட்டும் பார்ப்பனிய எதிர்ப்பு அரசியல் பேசிட்டு ரொம்ப எளிமையா பார்ப்பனியத்துக்கும் பாஜக காரனுக்கும் ஆர் எஸ் எஸ் காரனுக்கும் விலை போன ஒரு தலைவர் தான் ராமதாஸ். இதுல கலைஞர் குடும்பத்தை உதாரணம் வேற, ஸ்டாலின் வந்து அவங்க அப்பா இருந்த பிறகுதான் பொறுப்பு வாங்கினாரு, நீயும் அதுக்காக காத்திரு மகனே அப்படின்னு வேற சொல்றாப்ல. அதுவும் உண்மைதான். அவங்க தந்தை கலைஞர் இருக்கிற வரைக்கும் ஸ்டாலின் செயல் தலைவர் தான். அவரோட ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகுதான் அவர் தலைவரா மாறினார். அப்படி பொறுமையா அத்தனை உழைப்பிருந்தும் அத்தனை தகுதி இருந்தும் அத்தனை பதவிகளை வகிச்சோம் அத்தனை பொறுப்புகளை வகிச்சோம் அவர் அவர் தன் தந்தை அப்படிங்கிறத தாண்டி தன் தலைவரோட சொல்லுக்கு கட்டுப்பட்டு இருந்தாரு ஸ்டாலின். தலைவர் தலை தந்தைங்கிறத தாண்டி கட்சின்னு வந்துட்டா தலைவர், தலைவர் பேச்சை கேட்கணும், சொல்லுக்கு கட்டுப்படணும்னு இருந்தாரு. நீங்க முதல்ல நீங்க தலைவரா இருந்தா தானே உங்க மகன் உங்களை தலைவரா பார்த்திருந்தா தானே உங்க மகன் உங்களை பின்பற்றுவாரு. நீங்க தான் விளம்பரம் பண்ணிட்டீங்களா ஐயா ஐயா கொய்யா கொய்யான்னுட்டு. அதுக்கு பத்தாததுக்கு அவருக்கு வேற எந்த ஸ்கூல்ல படிச்சு வாங்கி கொடுத்தீங்கன்னு தெரியல அந்த பட்டத்தை, சின்ன ஐயான்ற பட்டம் வேற. பண்ணையார்த்தனம் பண்ணிக்கிட்டு நீங்க முதல்ல யோகியமா இல்ல. இதுல உங்க பிள்ளைக்கு கலைஞர் உதாரணம், ஸ்டாலின் உதாரணம். பேர்பட்ட தனி மனித ஒழுக்கமும் ரகசிய வாழ்வும் வாரிசு அரசியலும் சுயநல அரசியலும் பண்ணிக்கிட்டு இருக்கிற திரு ராமதாஸ் அவர்களுக்கு வாங்க மக்களே, இளைஞர்களே, நாமெல்லாம் நம்ம ஆயுள்ல பாதியை கொடுத்து அவரை தூக்கி நட்டமா நிப்பாட்டி குலதெய்வத்துக்கு ஒரு சிலையை வச்சிருவோம் வாங்க மக்களே.
எல்லாரும் சத்தமா சொல்லுங்க, நம்ம குலதெய்வம் யாரு? இவர்தான் ஐயா ராமதாஸ். நம்ம குலதெய்வம் யாரு? இவர் சிஎன்ஆர் சொல்றாருல, சத்தியசீலர் ராமதாஸ். சத்தியசீலர் ராமதாஸ், ஒழுக்கச்சீலர் ராமதாஸ், தலைவர் ராமதாஸ், தலைமை பண்பு கொண்ட ராமதாஸ், த தனி மனித ஒழுக்கம் கொண்ட ராமதாஸ், ரகசிய வாழ்வு வாழாத ராமதாஸ், தன் குடும்பத்திலேயே தமிழை தூக்கி நிப்பாட்டின ராமதாஸ், கொள்கையாவது கோட்பாடாவது விளக்கண்ணையாவதுன்னு தன் மகனுக்கு அந்த கொள்கை வாசமே படாம வளர்த்த ராமதாஸ் தான். இவரை நம்ம குலதெய்வமா போற்றலாம். வாங்க, தொடர்ந்து பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா.